சேலத்தில் ரொம்ப குறைஞ்ச லோ பட்ஜெட் வீடு அயோத்தியாப்பட்டினம் அரூர் மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு ஓட்டு வீடு தான். ரொம்ப குறைஞ்ச லோ பட்ஜெட் வீடு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா வலசூர் தேவன் காலனியில் இந்த வீடு இருக்குது. ஓட்டு வீடு தான், குறைஞ்ச விலையில் கிடைக்கும்.
ஆ.
இதில் இருந்து இந்த கம்பத்தோட இந்த செவுரு வரைக்கும்
தொடர்பு கொள்ள வேண்டிய எண்.
ம்.
இந்த ரிட்டனோட அந்தாண்ட
அதாண்ட அந்த ரெட்டின் ரூம்லேருந்து அந்த நெட்டோட கம்பி வேலி போட்டு.
ஆ அந்த அந்த பானை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு இந்தாண்ட இது முருங்கை மரத்துக்கு இந்தாண்டன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம். ம். அந்த மொகனம் வச்சுக்கலாம் அத்து.
ஆ ஆமாம், அவங்களும் அந்த நெட்டுக்கு நெட்டுக்கு தானே அந்த வீடு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இதில் இருந்து இது வரைக்கும் இந்த செவுரு.
டோட்டலாக அத்து இது வரையும் வருது, நேருக்கு நேர் அத்து வருது.
ஆமாம். ஆ அத்து வருது.
ஆ.
ஆ தொள்ளாயிரம் சதுரடி.
ம்.
இது எவ்வளோ தெரியல.
ம்.
மொத்தம் இந்தாண்ட பாத்ரூம்பு கட்டினாலும் இங்கே கட்டிக்கலாம், இல்லை ரூம் எடுத்தாலும் எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இது இதுக்குள்ள பாத்ரூம் ஆட்டங்குது.
ம். ஆமாம் ஆமாம்.
இது வரைக்கும் இருக்குதுங்க.
ம், சரிம்மா.
அதிலிருந்து இந்த கம்பத்தில் இருந்து அதிலிருந்து
ம். ஆமாம்மா. ம்.
இந்த இது வரைக்கும் இடம் இருக்குங்க. இந்தாண்ட இங்கே பாருங்க, இது வரைக்கும்
ம். இது வரைக்கும்
இந்த ஓட்டோட.
வீட்டோட அப்படியே.
ரோட்டுக்கு மேல் வெகு அருகில் பஸ் ஸ்டாண்ட் உள்ளது.
ஆ.
பஸ் வசதி இருபத்தி நாலு மணி நேரமுமே உள்ளது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம்.